இலங்கையில் 2009ஆம் ஆண்டு நடந்த இறுதிப் போருக்கு பின் 10 ஆண்டுகள் கழித்து 8 இடங்களில் அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது. இலங்கையில் இதுவரை நடைபெற்ற சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களை தற்போது பார்க்கலாம்.
1985ஆம் ஆண்டு அனுராதபுரத்தில் விடுதலைப் புலிகள் அமைப்பினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் கன்னியாஸ்திரிகள், ராணுவத்தினர், துறவிகள் உட்பட 146 பேர் கொல்லப்பட்டனர். 1987ஆம் ஆண்டு நடந்த அலுத் ஓயாவில் நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் 127 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 1987ஆம் ஆண்டு கொழும்பு பேருந்து நிலையத்தில் நிகழ்ந்த வெடிகுண்டு தாக்குதலில் 113 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். 1990ஆம் ஆண்டு இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையேயான போர் நிறுத்தம் முறிவடைந்தபோது ஆகஸ்ட் 3ஆம் தேதி இரவு காத்தான்குடி மீரா ஜும்மா பள்ளிவாசலில் நடந்த துப்பாக்கி சூட்டில் 103 பேர் கொல்லப்பட்டனர். 1992இல் இலங்கையின் பல்லியகோடல்லா கிராமத்தில் நிகழ்ந்த மனித வெடிகுண்டு தாக்குதலில் 285 பேர் கொல்லப்பட்டனர். கடந்த 1994ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கை வடமேற்கு மாகாணத்தில் மன்னார் பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் 25 பேர் பலியாகினர். 1996ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மேற்கு மாகாணம் டெஹிவாலாவில் ரயில் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் 64 பேர் உயிரிழந்தனர். அதே ஆண்டு தலைநகர் கொழும்புவில் மத்திய வங்கியில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் 91 பேர் கொல்லப்பட்டனர். 1998ஆம் ஆண்டு கண்டியில் உள்ள புத்த ஆலயத்தில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் 15 பேர் பலியாகினர். 2001ஆம் ஆண்டு மேற்கு மாகாணம் பண்டாரநாயக்கா விமான நிலையத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் 16 பேர் உயிரிழந்தனர். 2008ஆம் ஆண்டு பேருந்து மற்றும் ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட 3 வெவ்வேறு இடங்களில் நடந்த குண்டுவெடிப்பில் 64 பேர் உயிரிழந்தனர். 2009ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி இலங்கையின் மாத்தளை மாவட்டத்தில் அக்குரச கொடப்பிட்டிய என்ற இடத்தில் மிலாது நபி ஊர்வலம் நடந்தபோது தற்கொலைப்படை தாக்குதலில் 15 பேர் உடல் சிதறி பலியாகினர்.